வணக்கங்க. வாங்க நம்ம இன்னைக்கு சப்பாத்தி ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி சூப்பரான சைடிஷ், ஆமாங்க, பேபி கார்னில் பண்ண போகிறோம். பேபி கார்ன் மஞ்சூரியனை எப்படி டேஸ்ட்டாக செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். இதுக்காக ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். மிளகு 1 டீஸ்பூன், சீரகம், சோம்பு எல்லாம் அரை அரை டீஸ்பூன், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஜாதிபத்திரி, அன்னாச்சிப்பூ, கல்பாசி இதெல்லாம் சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லாத்தையும் வறுத்துட்டேங்க. இதை ஆறட்டும், பொடி பண்ணிக்கலாம். பொடி பண்ணி எடுத்துல நைஸாக பிடிச்சிக்குங்க. பேபி கார்ன் வந்து ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்க. இந்த பேபி கார்னில் பாதியை வந்து 65 பண்ண போகிறேங்க, பாதி வந்து மஞ்சூரியன் பண்ண போகிறேங்க. பேபி கார்ன் 65க்கும் மஞ்சூரியனுக்கு ஏற்ற மாதிரி நறுக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது தவிர வெங்காயம், தக்காளி நறுக்கிக்கோங்க. பெரிய பெரிய பீஸாக இருக்கட்டுங்க. பேபிகார்னை 65 செய்கிறதுக்காக நீட் நீட்டாக பீஸாக நறுக்கிக்கோங்க. அதே மாதிரி மஞ்சூரியனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா? அப்படி பார்க்குறதா மறக்காமல் நம்ம Madurai Meenal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டீங்களா? அப்படியே கீழே இருக்க பெல் பட்டனில் ஆல் கொடுத்துருங்க. பேபி கார்ன் இந்த மாதிரி மஞ்சூரியனுக்கு இருக்கணுங்க. பேபி கார்னை நான் ஏற்கனவே சுத்தம் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போது இது தண்ணி கொதிக்க வச்சு வேக விடலாம். வேக விட்டு செய்யணுங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். பேபி கார்ன் வேகிறதுக்குள்ளே மசாலா ரெடி பண்ணலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. மஞ்சள்தூள் அரை டீஸ்பூன், குழம்புத்தூள் அரை டீஸ்பூன், கால் மாவு 1 டீஸ்பூன், கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூன். இதெல்லாம் சேர்த்துடலாங்க. இப்போது இதுக்கு தேவையான சால்ட் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ஆயில் வந்து சூடாக இருக்கணுங்க. இதை கலந்துட்டு இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பிசைஞ்சு வைங்க. நீங்கள் 65 மட்டும் செய்கிறாந்தா இது லெமன் ஜூஸ் புழிஞ்சிக்குங்க. மசாலாவில் தேவையான தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்குங்க. நல்லா கலந்து வைங்க. மசாலாவில் உப்பு காரம் சரிக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்ட சேர்த்துக்குங்க. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற பேபி கார்ன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது மஞ்சூரியனுங்க. இதுக்கு நம்ம பேபி கார்னை ஃப்ரை பண்ணிட்டு தான் செய்யணுங்க. இதில் பாதி தனியாக எடுத்து வச்சிட்டேங்க. மீதி பாதியை பொரிச்சிட்டு அப்படி மஞ்சூரியன் செய்யலாங்க. இப்போ இது பிசைஞ்சு வைக்கலாம். மசால் 1/4 மணி நேரம் ஊறணுங்க, ஊறட்டுங்க. அடுப்பில் எண்ணெய் வச்சுருந்தேங்க, காஞ்சிருச்சுங்க. இப்போ பேபிகார்னை சேர்த்துக்கலாம். இந்த பேபிகார்னை ஃப்ரை பண்ணணுங்க. அடுப்பு ஃபுல்லாக வச்சுக்கோங்க.
இதை மொத்தமாக போட முடியாதுங்க, 3 பகுதியாக பிரிச்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். அதே நேரம் பேபி கார்ன் சேர்க்கும் போது ஆயில் நல்லா சூடாக இருக்கணுங்க. சூடான எண்ணெயில் போடுங்க. போட்டுட்டு அடுப்பை ஸ்லோ பண்ணுங்கள், வேகட்டுங்க. பேபிகார்னை நாம் ஏற்கனவே தண்ணியில் வேக வச்சிருக்கனால சட்டுன்னு வெந்துருங்க. பாருங்கள், வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். இது அப்படியே ஈவினிங் snacks க்கு பசங்களுக்கு கொடுக்கலாங்க. அதே மாதிரி லஞ்சுக்கு கொடுத்தீங்கன்னா இது அப்படியே சாப்பிட்ருவாங்க. இதுவே வெறுமனே சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அருமையான snacks ங்க. அடுத்து இன்னொரு பேட்சையும் போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நாம் செய்கிற இந்த மஞ்சூரியனை நீங்கள் ரைஸ்க்கு எடுத்துக்கலாம். அதே மாதிரி சப்பாத்தி, நான் எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி வெரைட்டி ரைஸ்க்கு சூப்பராக இருக்குங்க. நம்ம புலாவ், வெஜிடபிள் ரைஸ் இதெல்லாம் சூப்பராக இருக்குங்க. சைட் டிஷ் எடுத்துக்கலாங்க. நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பார்த்துக்குங்க. வறுப்பிடிச்சி எடுத்துடலாங்க. மஞ்சூரியனுக்கு அதே கடையில் ரெடி பண்ணலாம். சீரக சோம்பு சேர்த்துக்கலாம். இது பொரியட்டும். நாம் இந்த மஞ்சூரியனை வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணலாம். இப்போ நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. வெங்காயம் சேர்க்கும் போது நீங்கள் பெரிய பெரிய பீஸாக சேர்த்துக்குங்க. உங்ககிட்ட குடமிளகாய் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. வெங்காயம் பாதியால் வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்குங்க. தக்காளி பெரிய பெரிய பீஸாக இருக்கணுங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கி கொடுங்க. நாம் இதில் வேறு எந்த கெமிக்கல் சேர்க்கலாங்க. உங்ககிட்ட சோயா சாஸ் இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போது இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மல்லித்தூள், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், உப்பு கொஞ்சம், இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கலந்துக்குங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதையெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்ச நேரம் வேக விடுங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க. டிஃப்ரெண்ட்டாக சைட் டிஷ் கேட்குற பசங்களுக்கு இந்த மாதிரி அருமையாக செஞ்சு தரலாங்க. இப்போ பொடிச்சு வச்சுருக்கிற அந்த கரம் மசாலா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்குங்க. இதெல்லாம் நல்லா சேர்ந்து வெந்து வரணுங்க. மசாலாலாம் சேர்ந்து ஒன்றா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்சுருக்கிற பேபிகார்னை சேர்த்துக்கலாம். பேபிகார்ன் எல்லாம் சேர்த்துட்டு அப்படியே பெரட்டி விடுங்க. நாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த மசாலோடு சேர்ந்து பேபிகார்ன் கலந்து வரணுங்க. நல்லா கலந்து கொடுங்க. இந்த மசால் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு அருமையாக இருக்குங்க. நானுக்கும் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் சேர்த்த பிறகு அடுப்பில் ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டுங்க.
பாருங்கள், நம்முடைய baby corn மஞ்சூரியன் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மேலாப்பில் கருவேப்பிலை அதோட கொத்தமல்லி சேர்த்து தூவிக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விடலாம். இந்த பேபி கார்ன் மஞ்சூரியன் நல்ல டேஸ்ட்டாக நல்ல காரசாரமாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம வீட்டில் கெமிக்கல் எதுவும் சேர்க்காம கடையில் விற்கிற அதே பேபி கார்ன் மஞ்சூரியனை சூப்பராக ரெடி பண்ணி தரலாங்க. இதை குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு சப்பாத்திக்கோ இல்லை ரைஸ்க்கோ வச்சு கொடுத்தீங்கன்னா ஒன்று விடாமல் சாப்பிட்றாங்க. இனி அடிக்கடி உங்களை செய்ய சொல்லி கேட்பாங்க. ஓகேங்க, நீங்களும் இதே மாதிரி சூப்பரான சுவையான பேபி கார்ன் மஞ்சூரியனை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.